வெறுமனே ஒரு 5 தொடக்கம் 10 நிமிடத்தில் வந்து நீங்கள் போகக்கூடியதாக இருக்கும். பக்கத்தில் வந்து வெளிநாட்டுக்கார் வேறையாக்கள் காணி வேண்டி இப்போ அதுகளையும் வந்து தோட்டங்கள், வாழை, தென்னை அப்படியான விஷயங்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து இந்த காணிக்கு வந்து பிரதானமாக வந்து 12 அடி பாதை வந்து விடப்பட்டிருக்கு. இப்போ பொருட்கள் சேவைகளை பெற்றுக்கொள்ளவோ அல்லது பாடசாலையோ அல்லது வந்து புகையிரத சேவையோ அல்லது டவுனுக்கு போகிறதோ எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்கிறதால வந்து உங்களுடைய காணிகள், வீடுகள், கடைகள் என்பவற்றை வந்து விற்பனை செய்யணும்னு சொல்லி விரும்பினால் அதனை விளம்பரப்படுத்தி தர நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
தண்ணி ரொம்ப உள்ள இருக்கு. ஆமா, சத்தமே கேட்கல.
வந்திருந்தா சரி, இதில் ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உதவி திட்டங்கள்ன்றதை தாண்டி ஒரு காணி விற்பனை சம்பந்தமான ஒரு காணொலி தான். அப்போ அதுக்கு முதல் எங்களோட யூடியூப் தளம் சார்பாக வந்து பல உதவி திட்டங்களை எங்களோட வன்னி பகுதிகளில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த காணொலியை பார்க்க வாரர்கள் யாராவது எங்களுடைய உதவி சார்ந்த ஏதாவது விஷயங்கள் எதுவும் இருந்ததுன்னு சொல்லி சொன்னாலும் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். அதை விட மிக முக்கியமான விஷயம், உங்களுடைய காணிகள், வீடுகள், கடைகள் என்பவற்றை வந்து விற்பனை செய்யணும்னு சொல்லி விரும்பினால் அதனை விளம்பரப்படுத்தி தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே நேரம் காணி விற்பனை சம்பந்தமான, அதே நேரம் காணி வாங்குதல், வீடு வாங்குதல் தொடர்பான விஷயங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வேணும்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு அந்த அப்டேட் கிடைக்கும். ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெல்லிப்பளை என்ற பகுதியில் தான் நிற்கிறோம். தெல்லிப்பளை டவுன் உங்களுக்கு தெரியும். தெல்லிப்பளை சந்தையிலிருந்து வெறுமனே 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து தற்போது காணி விற்பனை, அதாவது இரண்டு இரண்டு பரப்புகளாக பிரிக்கப்பட்ட நிலைமையில 3 காணி துண்டுகள் விற்பனைக்காக வந்திருக்கு. அப்போ அந்த காணி விற்பனை சம்பந்தமான காணொலியாகத்தான் இது இருக்க போது. அப்போ அதுக்கு முதல் இந்த காணியின் அமைவிடம் சம்பந்தமான சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன். குறிப்பாக வந்து தெல்லிப்பளை டவுனில் இருந்து வெறுமனே 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த காணி அமைந்திருக்கு. அதாவது தெல்லிப்பளை சந்தியிலிருந்து நீங்கள் KKS ரோட்டுக்கு நீங்கள் போய்க்க வெறுமனே ஒரு 100 மீட்டர் தூரத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு விளக்கை பக்கம் ஒரு சந்தி ஒன்று திரும்பும். அந்த சந்தியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெல்லிப்பளை சந்தை இருக்கின்ற இடம். அந்த சந்தி ஊடாக வந்து நீங்கள் ஒரு வெறுமனே ஒரு 400 மீட்டர் 300 மீட்டர் தொலைவில் வந்து பயணிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த காணிக்கு நீங்கள் வந்து வந்து வரக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த காணிலேருந்து ஒரு தெல்லிப்பளை சந்தைக்கு போகிறோன்னு சொல்லி சொன்னால் வெறுமனே ஒரு 5 நிமிடத்தில் வந்து நீங்கள் போகக்கூடியதாக இருக்கும். அதை விட இந்த காணி சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சாதகமான விஷயங்கள் என்று சொல்லி பார்க்க போனால், நான் ஏற்கனவே சொன்னதை போல் தெல்லிப்பளை டவுன் வந்து பக்கத்தில் இருக்குது. அதால் வந்து நீங்கள் பொருட்கள் சேவைகளை வந்து பெற்றுக்கொள்கிறதோ எல்லா விஷயத்துக்கும் வந்து ஈஸி. அதே மாதிரி புகையிரத நிலையமும் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து யூனியன் காலேஜ் உங்களுக்கு தெரியும், பிரபலமான ஒரு பாடசாலை, ஏஎல் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை. இப்போ அதுவும் வந்து தெல்லிப்பளை டவுன் சந்தையோடையே இருக்குது. வெறுமனே ஒரு 5 தொடக்கம் 10 நிமிடத்தில் வந்து நீங்கள் போகக்கூடியதாக இருக்கும். நடந்து கூட அங்கே போகக்கூடியதாக இருக்கும். இப்போ கிட்டத்தில் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ அதால் வந்து இந்த காணி சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இப்போ இது உங்களுக்கு பெருமதியை சேர்க்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். அதை விட இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை சுற்றி வர வந்து குடியிருப்புகள் இருக்குது. அங்கால அந்த மற்ற சைடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு இருக்குது. அது மாதிரி அங்காலையும் வீடுகள் இருக்குது. இதில் பக்கத்தில் வந்து வெளிநாட்டுக்கார் வரையாக்கள் காணி வேண்டி இப்போ அதுகளையும் வந்து தோட்டங்கள், வாழை, தென்னை அப்படியான விஷயங்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த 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 சைட்டில் இருக்கக்கூடிய மண் பாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த செம்மண், விவசாயம், தென்னை வளர்ப்பு அல்லது வாழையோ எல்லாத்துக்குமே வந்து மிக பொருத்தமான ஒரு மண். இந்த மல்லாகம், சுண்ணாகம், ஏழாலை இப்படியான இடங்கள் இருக்கக்கூடிய அதே மண் வகை தான் இந்த தெல்லிப்பளையிலையும் இருக்குது. இப்போ மண் வளம் சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு காணி தான் இது. இப்போ நீங்கள் இங்கே தோட்டமோ என்ன விஷயங்களும் வந்து செய்யலாம். அதை விட இந்த காணிக்குள்ளே இருக்கக்கூடிய வளங்கள் என்று சொல்லி பாருங்க, பனை வளங்கள்லாம் அதிகமாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே எந்தவித வசதிகளும் இல்லை. இப்போ மின்சார வசதியோ நீர் வசதியோ அப்படியான வசதிகள் எதுவும் இல்லை. வெறும் காணிகளாகத்தான் பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ இது பெரிய ஒரு காணியாக இருந்து இரண்டு இரண்டு பரப்புகளாக வந்து 4 துண்டங்களாக பிரிக்கப்பட்ட நிலைமையில வந்து நடுவில் இருக்கிற இந்த துண்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு காட்டுவேன் நான். அந்த துண்டு லொட் 5 என்று சொல்லி இதில் அடையாளமிடப்படுத்தப்பட்டிருக்கும். இந்த மேப்பு நான் இதில் இடையில காண்பிப்பேன். அந்த துண்டு வந்து விற்கப்பட்டாச்சு. அதுவும் ஒரு வெளிநாட்டுக்காரர்களை தான் விற்கப்பட்டிருக்கு. அப்போ மிகுதி இருக்கக்கூடிய துண்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 துண்டுகள் தற்பொழுது விற்பனைக்காக இருக்குது, இரண்டு இரண்டு பரப்புகளாக. அதன் எல்லைகளை நான் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி நினைக்கிறேன். சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணியின் எல்லையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுது. இது இப்போ இந்த காணியினுடைய முகப்பு தோற்றம். இதில் இருந்து அங்கே அந்த அதற்கு சூம் பண்ணி காட்டுங்க. அதில் ஒரு பச்சை பெயிண்ட் அடித்த மாதிரி ஒரு தூண் ஒன்று இருக்குது. அதோட அங்கால அந்த தூணையும் காட்டுங்க. அதில் ரைட், அந்த தூண் அப்படி இங்கே இந்த தூண், சரியா? இதோட அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 2 பரப்பு துண்டு இருக்குது. இப்போ இந்த 2 பரப்பு வந்து முன்பக்க துண்டு. இதுக்கு வந்து அடுத்ததாக இருக்கக்கூடிய துண்டுக்கும் இதுக்கும் இடையில 12 அடி பாதை விட்டுருக்கு. அப்போ அந்த நடுவில் இருக்கிற துண்டு வந்து விற்கப்பட்டுட்டு இப்போ இந்த துண்டு விற்கப்படாமல் இருக்குது. அது மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துண்டு தாண்டி அடுத்தது அங்கால 2 பரப்பு இருக்குது. அதே மாதிரி அதிலேருந்து அங்கால டானா ஷேப்புக்கு வந்து இரண்டு இரண்டு பரப்புகளாக 3 துண்டுகள் இருக்குது. அதை விட வந்து இந்த காணிக்கு வந்து பிரதானமாக வந்து 12 அடி பாதை வந்து விடப்பட்டிருக்கு. காணியை வந்து தாராளமான முறையில் வந்து பாதைகள் அதை மாதிரி திரும்பக்கூடிய வகையில் அந்த சுற்றுவட்டங்கள் இருக்கக்கூடிய மாதிரி அந்த வாகனத்தை கொண்டு அந்த தொங்கல் பக்க காணியில் திருப்பக்கூடிய அளவில் வந்து சுற்றுவட்ட பாதைகள் அமைந்ததாக வந்து போதுமான இடைவெளிகள் விட்டதாக வந்து காணி சிறப்பாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ அதால் வாகன போக்குவரத்தோ எந்த இதுகளும் வந்து எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே வாங்க. ரைட், இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதான் அந்த முன்பக்க இரண்டு பிறப்பு காணி. சரியா, இது இந்த முன்பக்க துண்டுன்ற எல்லை தான் இது. அடுத்த காணின்ற எல்லையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆரம்பம். இதுக்கு இடையில இருக்கிறது வந்து 12 அடி பாதை. இந்த பாதை இப்படி இந்த காணிக்கு இடையில வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. சரியா, இப்போ இதில் ஒரு 2 பிறப்பு, அங்கால ஒரு 2 பிறப்பு, அந்த டானா ஷேப்பில் ஒரு 2 பிறப்பு. இதில் இருக்க இடப்பட்ட பிறப்பு வந்து 2 பிறப்பும் விற்கப்பட்டிருக்கு, சேல் ஆகிட்டு. இப்போ இந்த 3 பிறப்பும் தான் பெண்டிங்கில் இருக்குது. அதை விட இஞ்சால பாருங்கோ, இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு விளங்கும். இஞ்சால இந்த காணிகள் எல்லாம் எடுக்கப்பட்டு வாழை தென்னை எல்லாம் வச்சு நல்ல செழிப்பாக வளர்ந்து நிற்கிது. பக்கத்து காணி பார்க்கவே ஆசையாக தான் இருக்குது. சரி, இப்படி இருக்க இப்போ நீ இந்த காணின்ற உறுதி ஆதனம் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாண உறுதி, ஏதரத்து உறுதி தான். நீங்கள் அது சம்பந்தமாக யோசிக்க தேவையில்லை. ஆதனங்கள் எல்லாமே தெளிவாக இருக்குது. உங்களுக்கு உடனடியாக வந்து அதை மாற்றம் செய்து உங்களோட பேர்களுக்கு வந்து மாற்றம் செய்யக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த காணியினுடைய விலை நிலைமைகள் தொடர்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னதை போல் 2 2 பிறப்பாக 3 காணி துண்டுகள் இருக்குது. அப்போ இரண்டு பிறப்பு காணி 36 லட்சம் ரூபாய்க்கு வந்து இறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆரம்பத்தில் வந்து 40 லட்சம் ரூபாயாக பேசப்பட்டிருந்தது. அப்புறம் 36 லட்சம் ரூபாய்க்கு தற்போது இறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்போ இதுதான் ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்றும் இல்லை. நீங்கள் வந்து காணியை வந்து பார்க்கலாம். வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி சொன்னால் காணின்ற விலை குறைப்பு சம்பந்தமாக மேலதிகமான தகவல்களையும் வந்து நாங்கள் பேசி அதை வந்து நெகோசியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ அதால் இதுதான் ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று நீங்கள் யோசிக்க தேவையில்லை. வந்து காணியை பாருங்கள், பிடிச்சிருந்துன்னு சொல்லி சொன்னால் விலை நிலைமைகள் தொடர்பாகவும் நாங்கள் மேலதிகமான தகவல்களை வந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்து வரக்கூடியதாக இருக்கும். இதுதான் இந்த காணி சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள். அப்போ பொருட்கள் சேவைகளை பெற்றுக்கொள்ளவோ அல்லது பாடசாலையோ அல்லது வந்து புகையிரத சேவையோ அல்லது டவுனுக்கு போகிறதோ எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்கிறதால வந்து உங்களுக்கு அநேகமான விடயங்களுக்கு வந்து இது ஒரு ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். அதை விட ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணியின் முடிவு அங்கே இருக்குது. இப்போ அதாலையும் வந்து ரோட்டை வந்து பாவிக்கக்கூடியதாக இருக்கும். காணியின் பின்பக்கம் முன்பக்கத்தாலையும் வந்து பிரதான வீதி, அதாவது ரோட்டை வந்து பாவிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ ரெண்டு பக்கம் வந்து பாதை இருக்கிறதால வந்து உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ முன்பக்க காணி எடுத்தால் பின்பக்க நபர் பாதிக்கப்படுறது இல்லை, அவங்க வந்து மற்ற சைட் பாதையை வந்து பயன்படுத்தலாம். இந்த சைடு இருக்கிறார்கள் இந்த சைட் பாதையை வந்து பயன்படுத்தலாம். அதை விட பின்பக்கமும் வந்து இதே அளவு, இந்த 12 அடி பாதை அளவு பின்பக்கமும் வந்து விடப்பட்டிருக்கிறதால காணி வாங்குபவர்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் பெறாது. அதால் வந்து விலைகளும் வந்து சரிசமமான முறையில் வந்து பகிரப்பட்டிருக்கு. எனவே மேலதிகமான தகவல்கள் ஏதும் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அது சம்பந்தமான தகவல்களை தாரத்துக்கு நானும் தயாராக இருக்கிறேன். இதுபோல் உங்களுடைய காணிகள் வீடுகளை வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கும் வரை தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் Vanni Nanban. நன்றி, வணக்கம் உறவுகளே.